வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, வீட்டில் வெற்றியும் வேலையில் மாற்றமும் கர்மாவில் தோல்வியும் காணப்போகின்றீர்கள். மூன்று கிரகத்தினுடைய தொடர்பால் பெயர்ச்சியால். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் முடிவதற்கு மூன்று மாதங்கள் இருக்கின்ற இந்த வேளையில் மூன்று கிரகங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் புள்ளி வைத்து உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறார்கள். இன்றைய பதிவில் இந்த பலனை பார்க்கவும். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பிரிச்சு பலன்கள் மற்றும் குரு அதிசார பிரிச்சு பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுக்கோங்க. அப்போ தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னியில் பிறந்த நண்பர்களே, கன்னி ராசியில் கடந்த வருடம் ஜென்மத்தில் இருந்தார் கேது. படாத பாடு உங்களை படுத்திட்டாரு அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் ஏன் இருக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு மனவேதனை ஆழ பதிந்திருக்கும். அந்த மனவேதனை தீருகின்ற வகையில் அந்த கேது பயிற்சி இந்த வருஷமே நடந்து முடிஞ்சுச்சு. உங்களை விட்டு விலகினார் கேதுவா நிச்சயம் அதில் ஆள். கன்னி ராசியில் இருந்தவங்களுக்கு போன ஜென்மத்தை விட இந்த ஜென்மத்தில், அதாவது போன வருஷத்தை விட இந்த வருஷத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் கண்டிப்பாக காண்பீர்கள். மேலும் போன ஜென்மத்தினுடைய பூர்வ புண்ணிய பலன் இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு பேச ஆரம்பிக்கப் போகிறது. பழைய உறவுகள், பழைய வேலை, பழைய தொழில், பழைய பிரச்சனை மீண்டும் ஆரம்பமாக போகிறது. அதனால் கொஞ்சம் கவனமாகும். அதே நேரத்தில் வாய்ப்பினை சரியாகவும் பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியம், கட்டாயம் உங்களுக்கு. இந்த நேரத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர் அதிசாரமாக பயிற்சி அடைஞ்சு அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கடகத்தில் வந்து உச்சமடைகிறார். அப்படி வரக்கூடிய குரு பகவான் உங்களுடைய கன்னிக்கு பதினொன்றாம் வீட்டில் அமர்றார். பதினொன்றாம் வீட்டில் லாபஸ்தானம், நாலுக்கும் ஏழுக்கும் உரியவன், அதாவது நான்காம் இட தனுசுக்கும் ஏழாம் வீடான மீனத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் பதினொன்று உச்சமடைந்தால் வீடு கட்டணும், இல்லை வீடு வாங்கணும், அல்லது சொத்து சம்பந்தமான தகராறு பிரச்சனை இருந்தால் அதில் வெற்றி உண்டு. அதனால தான் வீட்டில் வெற்றி இருக்குன்னு. ரெண்டாவது திருமண காரியம், ஏன்னா ஏழுக்குரியவன் பதினொன்று உச்சமடைகிறார். திருமண காரியத்தில் வெற்றி உண்டு. இரண்டாம் திருமணம், மறுமணம் போன்ற விஷயங்கள் நல்லபடியாக நடந்தேறும். திருமண காரியத்திலும் வீடு விஷயத்திலும் வெற்றி. அடுத்து செவ்வாய் பகவான் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி உங்களுடைய கன்னிக்கு இரண்டாம் வீடான துலாமிலிருந்து பயிற்சி அடைந்து விருச்சிகத்துக்கு போகிறார். அது மூன்றாம் வீடாக வருது. அப்போது கன்னிராசிக்காரங்களுக்கு வேலையில் வெற்றி உண்டு. வேலையில் முக்கியமாக மாற்றம் இருக்குது, இடம் மாற்றம் இருக்குது.
ஸோ வேலையில் டிரான்ஸ்ஃபர், வேறு கம்பெனி மாறுறது, வேறு வேலையை மாற்றுறது போன்றவை நடப்பதற்கு வாய்ப்புண்டு. பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு அந்த தொழில் ரீதியான பார்ட்னர்ஷிப் மாறும், அல்லது தொழிலுக்குண்டான இடமோ நேமோ ஏதாவது ஒன்றா அது மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த வருஷம் முடிவதற்குள் எங்கே இருக்கிறார்? ஏழாம் வீடான மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஏழுக்கு ஏழில் சனிவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சால் நிச்சயமாக உறவுகள் கொஞ்சம் அதிகமாகும். இதுவரை தனியாக இருந்தேன், அனாதையாக இருந்தேன் அப்படின்ற நிலைப்பாடுகளாக மாறி நல்ல ஒரு துணையோ, நல்ல ஒரு நண்பனோ, நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்போ உங்களுக்கு கிடைக்கும். மிக முக்கியமாக திருமண காரியங்களுக்காக, உறவுகளுக்காக, நண்பர்களுக்காக வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழல், அவர்களுக்கு ஒரு கடமையாற்ற வேண்டிய சூழல் உங்களுக்கு உருவாகலாம். சரிங்களா? மேலும் இந்த ஒரு நேர காலகட்டத்தில் கன்னி ராசியில் பிறந்த நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு வழிபாடுன்னு சொன்னால் நிச்சயம் கன்னிராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள். ஏன்னா நீங்கள் நினைச்ச காரியங்களில் வெற்றிகளை கொடுப்பதற்கு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் விருச்சிக ராசியில் தன்னுடைய ஆட்சி வீட்டில் ஆட்சி பெற்று அமர்றாரு. செவ்வாய் என்கிற கிரகத்திற்கு அதிதேவதை தெய்வம் அப்படின்னா அது முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்கும் பொழுது, அது செவ்வாய்க்கிழமை என்று வணங்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டு. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.